My baking story episode number 20. Sharing one of my bad experience. என்னன்னா, நம்மளை வச்சு செய்வாங்க இல்லை, அதுதான் இது. ஒரு கஸ்டமர் ஆக்சுவலி என்னன்னா, அவங்க எங்கள் ரிலேஷன் தான். வெட்டிங்க்கு கேக் ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ரசமலாய் கேக் கஸ்டமைஸ் பண்ணாங்க. 2.5 kg. ஃபஸ்ட்லேயே நான் அமௌண்ட் எல்லாம் சொல்லிட்டேன். ஓகே, அமௌண்ட்டை பற்றி எந்த ப்ராப்ளமும் இல்லை, சூப்பராக பண்ணி மட்டும் தந்தால் போதும்னு சொல்லிட்டாங்க. நானுமே ரொம்பவே சூப்பராக அண்ட் நீட்டாக பண்ணி கொடுத்துட்டேன். ரிலேஷனால உடனே அமௌண்ட் கேட்க முடியல. ஸோ நைட் அவங்க கால் பண்ணி கேக் சூப்பராக இருந்துச்சு, ஓவரால் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க. நானும் ரொம்பவே ஹாப்பியாக ஃபீல் ஆனேன். ஆனால் அமௌண்ட் கேட்குறதுக்குள்ளே ஃபோனை கட் பண்ணிட்டாங்க. ஸோ நான் வாட்ஸ்அப்பில் வந்து டெக்ஸ்ட் பண்ணி அனுப்புனேன். ஸோ அவங்க அதை பார்த்துட்டாங்க. பார்த்துட்டு எந்த ரீப்ளையுமே இல்லை. ஒரு 15 டேஸ் கழிச்சு வந்து அமௌண்ட் வந்து கிரெடிட் ஆகிட்டு, ஆனால் ஒரு 1000 ருபீஸ் கம்மி பண்ணி அனுப்புனாங்க. ஸோ நானும் கால் பண்ணி கேட்டேன், ஏன் 1000 ருபீஸ் கம்மி பண்ணி அனுப்புனீங்கன்னு கேட்டதுக்கு, கேக் நல்லாவே இல்லை, அதனால நான் 1000 ருபீஸ் கம்மி பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு என்னென்னா, 15 டேஸ்க்கு முன்னாடி கேக் கட் பண்ணி சாப்பிடும்போது கேக் ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு 15 டேஸ்க்கு அப்புறமா பைசா தரும்போது ஏன் அவங்களுடைய டேஸ்ட் எங்கே போச்சு?